அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான பதிவில் நம்மினுடைய பொருளாதாரத்தில் பரக்கத்தை ஏற்படுத்தி தரக்கூடிய ஒரு அற்புதமான குர்ஆனுடைய வசனத்தை தான் நாம் பார்க்க போகிறோம். அல்ஹம்துலில்லா, இந்த ஒரு வசனம் எந்த அளவிற்கு மகத்துவம் வாய்ந்தது, இன்னும் இந்த நாள் எந்த அளவிற்கு மகத்துவம் வாய்ந்ததென்றால், நாம் அல்லாஹினுடைய மாபெரும் கிருபையால் முஹர்ரம் மாதத்தின் கடைசி நாளான இருபத்தி ஒன்பதாம் தேதியில் நாம் இருக்கிறோம். இந்த முஹர்ரமுடைய மாதம் என்றாலே ஒரு சிறப்பிற்குரிய மாதம். அந்த மாதத்தில் நாம் என்ன திக்ரை ஓதினாலும் அதற்கான பலன் நிச்சயமாக கிடைக்கும். ஆனால் இந்த முஹர்ரம் மாதம் இன்னும் ஒரு இரண்டு நாட்களில் முடிய இருக்கின்றது. அப்படிப்பட்ட இந்த முஹர்ரம் மாதத்தை வீணடித்து விடாமல் இந்த ஒரு திக்ரை நாம் ஓதி அல்லாஹ்விடத்தில் நாம் பொருளாதாரத்தை, செல்வத்தை, வியாபாரத்தில், தொழிலில் பரக்கத்தை கேட்டோம் என்றால் கண்டிப்பாக அல்லாஹ் தாலா நிறைவேற்றி தருகிறான். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான சூரா. இன்னும் இந்த குர்ஆனுடைய வசனத்தை நாம் எப்போது ஓத வேண்டுமென்றால், நாம் எப்பொழுதெல்லாம் நமக்கு தோன்றுகிறதோ, ஒரு தொழுகைக்கு பின்னாடி ஓதணும், ஒவ்வொரு இதுக்கு பின்னாடி ஓதணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. எப்ப எல்லாம் தோணுதோ அப்பெல்லாம் நாம் ஓதி ஓதி வந்தோம் என்றால் நம்மினுடைய பொருளாதாரத்தில், நம்மினுடைய செல்வத்தில், நம்மினுடைய குடும்பத்தில், வீட்டில் அல்லாஹ் பரக்கத்தை ஏற்படுத்தி தருகிறான். இன்னும் அந்த ஒரு குர்ஆனுடைய வசனம் என்னவென்றால், இல்லா ரஹ்மத்தம் மிர் ரப்பிக இன்ன ஃபலுலஹு கான அலைக்க கபீரா. எனினும் உம்முடைய ரப்பில் நின்றுமுள்ள ரஹ்மத்துக்காக நாம் அதனை தரிப்படுத்தியுள்ளோம். நிச்சயமாக அவனுடைய கருணை உம்மீது மிக பெரியதாக இருக்கிறது என்ற இந்த ஒரு குர்ஆனுடைய வசனத்தை நீங்கள் ஓதி வந்தீர்கள் என்றால் உங்களினுடைய பொருளாதாரத்தை அல்லாஹு தாலா உயர்த்தி விடுவான். இன்னும் கவலையோ துக்கமோ பொருளாதாரம் இல்லை அப்படின்னு சொல்லி கஷ்டங்களோ ஏற்படும் பொழுது இந்த ஒரு திக்கரை ஓத சொல்லியிருக்காங்க. ஆக கண்ணியமானவர்களே, இந்த ஒரு திக்கரை நாம் அனைவரும் ஓதுவோம். நம்மினுடைய பொருளாதாரத்திலும் நம்மினுடைய வீட்டிலும் அல்லாஹ் தாலா பரக்கத்தை ஏற்படுத்தி தருவானாக. ஆமீன் என்று துவா செய்தவனாக இந்த ஒரு பதிவை முடித்துக் கொள்கிறேன். இந்த பதிவு பிடித்திருந்தால் ஷேர் செய்யுங்க, லைக் செய்யுங்க, கமெண்ட் செய்யுங்க, மறக்காமல் துவா செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.